Hello guys, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நான் முன்னாடியே பாதியோட ஆஃப் ஆயிடுச்சு இல்லையா, அந்த ஸ்டோரியோட கண்டினியூஷன் வீடியோ தான் இது. அது அந்த ஸ்டோரியை ஃபுல்லாகவே போஸ்ட் பண்ண முடியல. அதை ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோன்னா ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்துட்டே இருக்கு கைஸ். அதோட பார்ட் த்ரீ தான் இது. நான் பார்ட் டூவாக போடலான்னு தான் பிளான் பண்ணேன். அது டிஸ்டர்பன்ஸ் வந்துட்டே இருக்கு, அதை ஷூட் பண்ண முடியல. அதோட கண்டினியூஷன் தான் பார்க்கலாம் வாங்க. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இங்கே கிளாஸ் வேற போயிட்டு இருக்கு கைஸ். என்னது குடு மூ ஃபர்ஸ்ட் இருக்கு பாரு, அதை போடு. மூ ம் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அப்பாவுக்கு இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் வந்து அதை க்யூர் பண்ண பிறகு நாங்கள் எல்லாமே அங்கே ஸ்டே பண்ணிட்டு இருக்கோம் சித்தி வீட்டில். நான் எங்களுக்கு இங்கே நடந்த இன்சிடென்ட் ஒன்றுமே தெரியாது. எங்களுக்கு அண்ணன் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி அப்பாவுக்கு நடந்துட்டு இருக்கு, அங்கே வந்துட்டு அந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் வந்துருச்சு, இந்த மாதிரி அப்பாவுக்கு நடந்துட்டு இருக்குன்னு அண்ணா ஃபோன் பண்ணி எங்ககிட்ட சொல்கிறாங்க. நாங்கள் அப்போ அங்கே ஸ்டே பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு எதனால என்னன்னு ஃபுல்லாக அவங்க கரெக்டாக சொல்லலை, இதான் ரீசன்னு சொல்லலை. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு அப்பாவுக்கு க்யூர் ஆயிடுச்சு காய்ஸ். அப்புறம் எங்களுக்கு சொல்கிறாங்க இந்த மாதிரி பிரச்சனை ஆயிட்டு இதுதான் ரீசன்னு சொல்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு நான், அம்மா, தங்கச்சி, சித்தி, சித்தி பையன், சித் சித்தியெல்லாம் வெளில போகக்கூடாது இல்லையா, சி தம்பி தம்பி தான் சித்தப்பாவுக்கு கொல்லி வச்சிருக்காங்க, அவங்களும் அங்கே இருக்காங்க. அன்னைக்கு நான் என்ன இது வரைக்கும் ஒன்றுமே ஆக்டிவிட்டிஸ் நடக்கலை, சரி யதார்த்தமாக இருக்கும் அப்படின்னு நாங்களும் நினச்சிட்டு இருந்துட்டோம். அப்போ வந்து எனக்கு இந்த கோ நான் முன்னாடியே ஃபர்ஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன் இல்லையா, கோஸ்ட் வீடியோ எடுக்கிறது அதெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அந்த மாதிரி சொல்லியிருந்தேன். நான் நைட்டு என்ன பண்ணேன், நைட்டு இந்த படையல்லாம் போட்டிருக்காங்க. அந்த அன்னைக்கு சொல்லுவாங்க எல்லாருமே படையல் சாப்பிட்றதுக்கு வருவாங்க, வீட்டுக்கு வருவாங்க, கலந்து போனாங்க அப்படின்னு சொன்னோடனே நான் பிளான் பண்ணிட்டு இருந்தேன். ஆஹ் அன்னைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, ஆறு மணி வரைக்கும் கரண்ட் இருந்துச்சு காசு. ஆறு மணிக்கு அப்புறம் வீட்டுல கரண்ட் போயிடுச்சு. கரண்ட் இருக்கு ஆனா ம் சொல்லு ஒரு வாக்கி எழுதுக. ஆறு மணிக்கு அப்புறம் கரண்ட் அரை கரண்ட் இருக்கு இல்லையா, மழை பெய்யுது, லைட்டா மழை பெய்யுது. சித்தி வீடு வந்து பாத்தீங்கன்னா சின்ன வீடு தான். வீட்டுக்குள்ள உள்ள லைட், வீட்டுக்குள்ள ஒரு சின்ன குண்டு பல்பு குண்டு பல்பு இருக்கு, அது ஃபுல்லா ஆஃப் ஆயிடுச்சு. வெளியிலயும் பந்தல் மாதிரி போட்டு வெளியில சைட்ல ஒரு லைட் போட்டிருக்கோம், அது ஃபுல்லாவே ஆஃப் ஆயிடுச்சு. அந்த வீடு வந்து நான் வந்து ஹைட்டா இருப்பேன் இல்லையா, எனக்கு வந்து நான் என்னன்னா இப்படி தலையில இடிக்கும் மழை, எனக்கு அது வரைக்கும் தெரியாது. ஆஹ் சித்தி வீட்டுல இந்த மரவட்டை தெரியுமா, அந்த ரெட் கலர்ல கருப்பு கலர்ல போல அட்டை பூச்சின்னு சொல்லுவாங்க நாங்களாம். எனக்கு என் தங்கச்சிக்கெல்லாம் அது பார்த்தோன்னா ரொம்ப பயம் கைஸ். அங்க வருதுன்னா நாங்க வந்து ஓடி போயிடுவோம் அந்த மாதிரி இருக்கிறப்ப எனக்கு அது வரைக்கும் நான் நோட் பண்ணல சித்தி வீட்டுல மரவட்டை இருக்குன்னு. கூரை வந்து ரொம்ப பழசானதுனால கூரை வந்து ரொம்ப பழசானதுனால மரவட்டை எல்லாம் மழை பெய்யற மழை பெஞ்சதுனால எல்லாம் அப்படியே சகப்பு கலரு மரவட்டை எல்லாம் அப்படியே இளைஞ்சிட்டு இருக்கு. நான் என்னன்னா அப்படி எனக்கு தே மேல நிமிர்ந்து பார்க்கணும்னா அப்படியே மூஞ்சிக்கு நேரா அப்படியே கம்பத்துல இந்த மாதிரிலாம் போகுது. எனக்கு அந்த டைம்ல பேய் அதெல்லாம் பயம் இல்லை. மழை பெய்ய பெய்ய நிறைய வந்துட்டு இருக்குது. அதெல்லாம் நான் தூங்கவே இல்லை. நைட்டு ஃபுல்லா தலையில இந்த மாதிரி சேலையை போட்டுட்டு சித்தி பெட்ஷீட் இருந்தாங்க. அவங்க வந்து ரொம்ப சித்தா சரக்கு சாப்பிடுவாங்க. அதனால அந்த மாதிரி எந்த ஒரு வசதியுமே அங்க இல்லை கைஸ். நைட்ல நான் அப்படி தூங்குறதுக்கான இடம்லாம் ரொம்ப சின்னது. ஃபர்ஸ்ட் டோரு பக்கத்துல டோரு வந்து நல்லா லாக் பண்ணிட்டு படையெல்லாம் போட்டு முடிச்சுட்டு ம் ஃபர்ஸ்ட் ஒன்று போடு, அப்புறம் மூங்கில் போடு, ஓ போடு, அதுல மூ போடு.
நான் இது
உனக்கு தெரிஞ்சதை பண்ணு காவியா, நான் அப்புறமா உனக்கு சொல்லி தரேன்.
இதுக்கெல்லாம் வட்டம் போட்டு எழுதணும்.
வட்டம் மட்டும் இல்ல, சொல்லு உருவாக்கணும். அதுக்கான ஒரு இப்ப இங்க இருக்கு பாரு, காரு இம்பு கரும்பு, ஹம் இந்த மாதிரி எழுதணும். மூறு எக்கு முறுக்கு அந்த மாதிரி எழுதணும். ம் ஆஹ் நான் நைட்டு ஃபுல்லா உட்காந்துருக்கேன் காய்ஸ். ரெண்டு பேருக்குமே பயம் இருக்குது. எனக்கும் பயம் இருக்கு, என் தங்கச்சிக்கும் பயம் இருக்குது. ஆஹ் எனக்கு வந்துட்டு அப்போ அந்த படம் எல்லாம் போட்டு முடிச்சுட்டு அவங்க சொல்லிட்டு போறாங்க, இந்த அன்னைக்கு கதவை சாத்திக்கோங்க, உள்ளார ஏதாச்சும் பண்ணிக்கோங்க அந்த மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்க போயிட்டாங்க. நாங்க படையெல்லாம் போட்டு வச்சுட்டு நைட் லைட் ஆஃப் ஆயிருச்சு. எப்படி அந்த மாதிரி ஆனுச்சு எல்லாமே சொல்றாங்க, என்ன இப்படி ஆகுது இப்படி ஆகுது. அப்புறம் என்ன பண்ணாங்க, தாத்தா ஓ தாத்தா கதவை லாக் பண்ணிட்டு உள்ள ஒரு கதவை தான் கதவை லாக் பண்ணிட்டு அம்மிக்கல்லாம் மாவு அரைக்கும்ல அம்மிக்கல் கொடைக்கல், சித்தி வீட்டுல சின்னதா கொடைக்கல் கையில அரைக்கிற கல்லெல்லாம் இருந்துச்சு. கல்லை எடுத்து கதவுல முட்டு முட்டு கொடுத்து வச்சுட்டு உலக்க நெல்லு குத்துற உலக்க அதை பாதையில போட்டாங்க. அந்த மாதிரி இரும்பு இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து பாதையில போட்டு வச்சுட்டாங்க காய்ஸ். அந்த அன்னைக்கு ரொம்ப பயப்படுறாங்க, அந்த நெகட்டிவ் எனர்ஜி நிறைய வரும்ன்ட்டு. அந்த அன்னைக்கு ஃபுல்லா எல்லாமே
இந்த கரும்பு கரெக்டா? கரும்பு கரெக்டா?
ஆஹ் கரும்பு கரெக்ட். ஃபுல்லா முட்டை கொடுத்து வச்சுட்டாங்க. எல்லாமே பண்ணி வச்சுட்டு நாங்க லைட்டு எரிஞ்சிட்டு இருக்குல்ல, லைட்டா தானே ஆஃப் ஆயிட்டு இருக்கு, எரிஞ்சிட்டு இருக்குது. கையில ஒரு டார்ச் லைட் வச்சுக்கிட்டோம், எக்ஸ்ட்ரா ஒரு லைட்டு. எனக்கு அந்த டைம்ல பயம் அந்த மாதிரிலாம் ஒண்ணும் இல்லை. எனக்கு வந்துட்டு இந்த பேய் வர்றதுன்னா ரெக்கார்ட் பண்ணலாம், நான் கையில ஃபுல்லா மொபைல் சார்ஜ் போட்டு வச்சிருக்கிறேன். இந்த மாதிரி ஏதாச்சும் வருதுன்னா எனக்கு அந்த டைம்ல பேய் வீடியோ எடுக்கணும், உம் இந்த பேய் வீடியோ எடுத்துட்டு இருக்கவங்களா அந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் சொல்லணும். ஏன்னா இன்ஸ்டாகிராம் அந்த மாதிரி அமைச்சிட்டு இருப்பேன். ஏதாவது நெகட்டிவ் எனர்ஜி பார்க்குறோம், ஏதாவது டீட்டெயில்ஸ் கனெக்ட் பண்றோம் கலெக்ட் பண்றோம்னா அதெல்லாம் சொல்லுவேன். நான் அதே மைண்ட்ல யோசிச்சுட்டு இருக்கேன். நானும் என் தங்கச்சி யோசிச்சுட்டு இருக்கோம், ஏதாச்சும் இந்த மாதிரி வருதுன்னா அதை நம்ம ரெக்கார்ட் பண்ணலாம், நம்ம அந்த மாதிரி கொடுத்து விடலாம், இந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கேன். நைட்டு ஒரு பன்னெண்டு மணி ஆயிடுச்சுன்னா தூங்கவே இல்லை. இருக்கிற சின்ன இடத்துல பாட்டி ஆஹ் சித்தி வந்துட்டு சாமி ரூம் பக்கத்துலயே சாமி ரூம் பக்கத்துலயே சித்தி, ஆஹ் அதுக்கு பக்கத்துல தம்பி, அதுக்கு பக்கத்துல பாட்டி, அதுக்கு பக்கத்துல என் தங்கச்சி படுத்திருக்கு, அம்மா பாட்டி ஆஹ் தாத்தா அந்த மாதிரி எல்லாம் படுத்திருக்காங்க. நான் மட்டும் உட்கார்ந்துருக்கேன். எனக்கு வந்து இந்த மரவட்டை இளைஞ்சிட்டே இருக்கு, மேல விழுந்துருமான்னு பயம். தலையில ஒரு சேலையை போட்டுட்டு இப்படியே உட்கார்ந்துட்டே இருக்கேன். ஒரு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு வயசு. அது வரைக்கும் ஒரு ஒரு நெகட்டிவ் எனர்ஜி நான் மொபைல் பக்கத்துல வச்சிருக்கேன். ஏதாச்சும் அந்த மாதிரி இருக்குன்னா சின்ன சின்ன பொந்து மாதிரி இருக்கும் சவுத்துல, சின்ன ஓட்டு ஜன்னல் வைக்காம அந்த மாதிரி ஹோல்ஸ் மாதிரி வச்சிருக்காங்க. சங்கங்களை எடுத்து எடுத்துட்டு அந்த மாதிரி ஹோல்ஸ் மாதிரி வச்சிருக்காங்க.
அதுல பார்த்துட்டு இருக்கேன், ஏதாவது தெரியுதா நமக்கு ரெக்கார்ட் ஆகும் அந்த மாதிரி பார்த்துட்டே இருக்கேன். ஒன்றும் தெரியல. பன்னெண்டு மணி ஆயிடுச்சு கைஸ். அன்னைக்கு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தூரத்துல அந்த ஊர் என்ட்ரன்ஸ் கிட்ட ஃபுல்லா அங்க உள்ள டாக்ஸ் எல்லாமே சவுண்ட் பண்ணுது. எல்லா டாக்ஸும் ஒரே டைம்ல சவுண்ட் பண்ணுது. ஆஹ் நான் நினைச்சிட்டேன் எல்லாமே தூங்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு கட்டத்துக்கு மேல கண்ணை சொக்குது. இந்த மரவாட்டு மேல விழுந்தாலும் பரவாயில்லன்னு கண்ணை சொக்குது. இருந்தாலும் சரி ஏதாவது வருதுன்னா நம்ம ரெக்கார்ட் பண்ணலாம், அதை மைண்ட்ல யோசிச்சுட்டே உட்காந்துருக்கேன். ஃபுல்லா டாக்ஸ் சவுண்ட் பண்ணுது. அதுக்கப்புறமேட்டுக்கு என்னாச்சு என்ன தெரியலையே, வரைந்து உருவாக்குவேன். வர ஃபர்ஸ்ட் வர எல்லாத்தையும் தண்ணியில எங்கெங்க இருக்கணுமோ அதை டிராயிங் பண்ணு. ஸ்டார் பீஸ் இந்த மாதிரி ஜெல்லி பீஸ் அதெல்லாம் ஆஹ் அது எல்லாமே டிராயிங் பண்ணு.
இந்த இது மட்டும் வரைய தெரியல.
நீ டிராயிங் பண்ணு, வரைய தெரியுற வரைக்கும் டிராயிங் பண்ணு. நான் உட்காந்துருக்கேன் காய்ஸ். அதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த அந்த தெருவில் உள்ள எல்லா டாக்ஸுமே சவுண்ட் பண்றதை ஆஃப் பண்ணிருச்சு. அதுக்கப்புறம் சித்தி வீடு இந்த சைடு இப்படி இப்படி உட்காந்துருக்கலாம், இந்த மாதிரி என்ட்ரன்ஸ் இருக்கும். என்ட்ரன்ஸ்ல ஒரு ஒரு சவுண்ட் கூட இல்லை. முன்னாடி தானே திண்ணையில எல்லாமே படையல் போட்டு வச்சிருக்கோம். அங்க ஒண்ணு கூட சவுண்ட் பண்ணல, எதுவுமே இல்லை. இந்த சைடு வீடு எப்படின்னா இந்த இந்த சைடு வந்து பாத்ரூம் இருக்கும், இந்த சைடு வந்து எம்டியா தான் இருக்கும் இடம்.
டீய ஊத்தி வச்சு கரையா.
இந்த சைடு வந்துட்டு ஒரு மூணு நாலு பேர் சேர்ந்து ஒரே டைம்ல ஒரு கேர்ள்ஸ் ரெண்டு எங்களுக்கு அப்ப இந்த மாதிரி அவரு பேய் பிடிச்சதான் இறந்துட்டாங்க. நான் உட்காந்துட்டே இருக்கேன், தலையில துணியை போட்டுட்டு உட்காந்துருக்கேன். இந்த சைடு ஒரு மூணு நாலு பேர் சேர்ந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. அந்த சைடு ஒரு வீடு இருக்கும், கொஞ்சம் தூரம் க கலைச்சிட்டு ஒரு வீடு இருக்குது. அந்த டைம் மழை பெஞ்சிட்டு இருக்குது, வெளியில யாருமே வர மாட்டாங்க, அந்நேரத்துக்கு யாரும் வெளியில வர மாட்டாங்க. அங்க மூணு நாலு பேர் ஒரே டைம்ல பேசிட்டு இருக்காங்க. அவன் வந்துட்டு அவன் வந்துட்டு அந்த இடத்துல இருக்காதீங்க ஓடிடுங்க அந்த மாதிரி சொல்றாங்க. ஒரு கேர்ள்ஸ் வந்து சொல்றாங்க, ஒரு பொண்ணு வந்து லேடி தான், பொண்ணுலாம் இல்ல லேடி சொல்றாங்க, அவன் வந்துட்டா நம்ம நம்ம இருக்க வேணாம், நம்ம இங்கேருந்து போயிடலாம், அவன் வந்துட்டான் வந்துட்டான் அந்த மாதிரி சவுண்ட் போடுது. நான் அதை காதுல வாங்கிட்டு எனக்கு இருந்தாலும் ஒரு மாதிரி பயமாகுது. மொபைல்ல எடுக்கிறேன், எடுத்துட்டேன்னா ஒண்ணுமே தெரியல, ஓரளவு கேட்கற மாதிரி தான் சவுண்ட் கேட்குது. பாட்டி எழுப்புறேன், பா யாரோ இந்த மாதிரி பேசுறாங்க, எழுந்துறீங்க எழுந்துறீங்கன்னா அவங்க நல்லா தூங்குறாங்க. சரி நம்ம இதுக்கப்புறம் டிஸ்டர்ப் பண்ண வேணான்ட்டு நான் உட்காந்து அந்த அந்த சவுண்டு மட்டும் தான் ஃபர்ஸ்ட் எனக்கு கேட்டுச்சு. ஃபர்ஸ்ட் கேட்டோன்னே சரி அதுக்கு மேல எனக்கு கண்ணு ரொம்ப சொக்குது கைஸ், என்னன்னே தெரியாம அப்படியே படுத்து சித்திக்கு பக்கத்துலயே நான் அப்படியே படுத்துட்டேன். அப்படியே சேலையை போட்டு அப்படியே படுத்துருக்கேன். அந்த சைடு அந்த சாமி ரூம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த சைடு சாமி ரூம் மீன் சும்மா தான் இருக்கு, அங்கிட்டு வேஸ்ட் எல்லாம் போட்டிருப்பாங்க. அது வந்துட்டு ஒரு மாதிரி பாழடைஞ்ச வீடு மாதிரி இருக்கு கைஸ், ரொம்ப சின்ன, ரெகுலரா யூஸ் பண்ண மாட்டாங்க, பாட்டி வீட்லயே இருப்பாங்க. அந்த சைடு திரும்பிட்டு படுத்திருக்கிறேன். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த சாமி ரூம்ல ஸ்கிரீன் மாதிரி போட்டிருப்பாங்க, அந்த அந்த சைடு தான் ஃபுல்லா வேஸ்ட் இருக்கும். சாமி ரூம் ஒட்டின மாதிரியே சித்தி படுத்திருக்குவாங்க. ஆஹ் கொஞ்சம் அப்படியே தூக்கத்திலே கண்ணை லைட்டா முழிக்கிறேன். அந்த சாமி ரூம்ல அந்த சுவரு இருக்கும் இல்லையா, அந்த ஸ்கிரீன் லைட்டா அப்படி விலகிட்டு இருக்கு. அதுல அப்படியே அந்த சுவத்துல ஒட்டிட்டு ஒரு உருவம் நல்லா நல்லா நான் பாக்குறேன். சித்தியை நல்லா குறு குறு குறுன்னு அந்த கண்ணு மட்டும் எனக்கு பெருசு பெருசா தெரியுது. ஃபுல்லா இப்படி சித்தப்பா மூஞ்சி நான் ஒரு ரவுண்ட் ஷேப்ல இருக்கும், ஆனா அங்க பாக்குறது வந்து இந்த இப்படி மாதிரி இருக்கு மூஞ்சி. இப்படியே நின்னுட்டு ஒரு மாதிரி இப்படியே சித்தியை மட்டும் இப்படியே குறு குறுன்னு பார்த்துட்டு இருக்கு. அதுக்கு பக்கத்துலதான் தம்பி படுத்திருக்கான். அவங்க யாரும் யாருமே பார்க்கல. அவங்க சித்தியை மட்டும் குறு குறு குருன்னு பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு அந்த டைம்ல நம்ம பாக்குறது கற்பனையா இல்ல நிஜமா அதே மைண்ட்ல யோசிச்சுட்டு நான் யாருமே கூப்பிடல. நான் கையில லைட் வச்சுட்டு இருந்தேனே, அந்த மாதிரி வீடியோ ரெக்கார்ட் பண்ணணும் அதுக்கு யோசிச்சுட்டு அந்த டைம்ல எனக்கு வீடியோ ரெக்கார்ட் பண்ணணும் இது எதுவுமே மைண்டுக்கு தோணல. நான் அப்படியே சத்தம் போடாம டார்ச் லைட்டு தேடிட்டு இருக்கேன்.
இந்த மாதிரி இங்க வரைஞ்சி அடிக்கணும். இந்த மாதிரி இங்க வரைஞ்சி அடிக்கணும்.
எழுத்துக்களே சொல்லுவேன்,
ஆஹா, நீங்க கல் அடிச்சிருக்காங்க.
அதெல்லாம் ஒண்ணு ப
அதே மாதிரி வ- வரைஞ்சு அடிக்கணும்.
இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம். ஆஹ் நான் அந்த டைம்ல பயத்துல டார்ச் தான் தேடுறேன். டார்ச் நான் கையில வச்சுட்டே இருந்தேன். அந்த மரவட்டை செக் பண்ணிட்டு இருந்தேன் இல்லையா, அதை வச்சுட்டே இருந்து டக்குன்னு அந்த டார்ச்சை எடுத்துட்டு அந்த சைடு அடிச்சேன் பாருங்க. அந்த சைடு வேஸ்ட் பொருள்லாம் போட்டிருப்போம் இல்லையா, அந்த பீரோல் சைடு போய் என்னமோ அடிச்சுட்டு தட தட அந்த சைடு ஃபுல்லா சவுறு இல்லாம இருந்திருக்கு. நாங்க அங்க ஒரு ஆஹ் ஏழு அஞ்சு ஆறு நாள் ஸ்டே பண்ணிருக்கோம். அதை நான் நோட் பண்ணவே இல்லை. அந்த சைடு ஃபுல்லா வேஸ்ட் மாதிரி இருக்கு, சின்னதுதான். அந்த வீட்டுக்குள்ளதான் இருந்திருக்கும். அந்த சைடு ஃபுல்லா செவுரு இல்லாம ஓப்பனா இருந்திருக்கு. சாமி ரூம் சாமி ரூம்னு நினைச்சிருந்தா அது சாமி ரூமே இல்லை காய்ஸ். அந்த சைடு ஃபுல்லா அந்த பீரோல அடைச்சிட்டு தட தட தடன்னு சவுண்ட் போட்டு ஓடனோடனே வீட்டுல எல்லாமே எழுந்துட்டாங்க. நான் அந்த டைம் சித்திட்ட சொல்லலை, பாட்டிட்ட மட்டும் சொன்னா என்னமோ அங்க நின்று பார்த்துட்டு இருந்துச்சு பாட்டி. நான் லைட் அடிச்சோன்னே இந்த மாதிரி சொல்லிட்டு பாட்டி எல்லாரும் பயந்துடுறாங்கட்டு, இல்லை எலி யாரா இருக்கும், யாரும் போவாதீங்க யாரும் போவாதீங்க இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்களா. சரி எல்லாரும் வெளியில போறாங்க. போயிட்டு வந்துட்டு திரும்ப படுத்துட்டாங்க. திரும்ப படுத்துட்டு எல்லாம் ப தூங்கிட்டு இருக்கிறாங்க. தாத்தா ஏந்திரிச்சிட்டு நான் எனக்கு அந்த பயத்துக்கு அப்புறம் தூக்கமே வரல. நான் இப்படியே உட்காந்துட்டு இருக்கேன். அந்த சேலையை மூஞ்சில போட்டுட்டு படுத்திருக்கிறேன். தாத்தா ஏந்திரிச்சிட்டு எல்லாத்தையும் நான் அந்த முன்னா பாதையில போட்டிருந்தால எல்லாத்தையுமே எடுத்துட்டு வெளியில போனாரு. கதவை ஓப்பன் பண்ணிட்டு வெளில போனாரு. போன வாக்குல கத்திட்டு உள்ள ஒடியாடுறாரு. ஏன் என்ன கொல்ல பண்ண வந்துட்டான் அந்த மாதிரி உள்ளார ஒடியாந்துட்டு வந்துட்டு நான் முழிச்சிட்டு பார்த்துட்டே இருக்கேன். ஆனா சவுண்ட் பண்ணல ஒண்ணும் பண்ணல. வந்துட்டு பறக்க பறக்க அந்த கதை தாள் போட்டுட்டு என்னென்ன வச்சிருந்தாரு எல்லாத்தையுமே நவுத்தி வச்சுட்டு கையில ஒரு அருவாளை எடுத்து வச்சுட்டு இப்படியோ உட்காந்துருந்துருக்கா உட்காந்துருந்தாரு காய்ஸ். ரொம்ப நேரம் உட்காந்துட்டே இருந்துட்டு அந்த தெரியுற சின்ன சின்ன ஹோல்ஸ்லாம் இருக்குல்ல, அதுல போயிட்டு நான் உன்னை வெட்டி போடுவேன், இங்க வராத, எங்களே கொலை பண்ண வந்துட்டியா அந்த மாதிரிட்டு அவர் பேட் மாதிரி திட்டுறாரு. அவரை சொல்லிட்டு பயத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம பேட் மாதிரி சொல்லிட்டு திட்டுறாரு. அவரே மீறி அந்த கண்ட்ரோல் அறியாம திட்டுறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா இதே மாதிரி பண்ணிட்டு இருந்து இப்ப பாட்டி எல்லாரும் ஏஞ்சி கேட்டோம், இந்த மாதிரி என்ன வெளியில போறேன், என்ன அந்த பாதையை மறைக்கிறேன் இந்த மாதிரி சொன்னோன்னே அதுக்கப்புறம் தான் நாங்க எல்லாமே பயம் வந்துச்சு. அதுக்கப்புறம் வீட்டுல யாருமே தூங்கல. அதுக்கப்புறம் விடிஞ்சு மறுநாள் இந்த சாதகம் பார்க்க போவாங்களே, இறந்து போனவங்க இந்த மாதிரிலாம் இருக்கு. அப்புறம் சொல்லிட்டாங்க இந்த இடத்துல ஃபுல்லா சாமியே இல்லை, இருந்து சும்மா அந்த பாட்டி சித்தி வீடு கட்டியிருக்கிறதுல வந்து இந்த இறந்து போனாங்கன்னா ஆஹ் ஆஹ் போயிட்டு இந்த பானை கொல்லி பானை உடைப்பாங்களே அந்த இடத்துல வீடு கட்டியிருந்திருக்கீங்க, இந்த இடத்துல இருந்தீங்கன்னா சுத்தமா உங்களை யாருமே இருக்க முடியாது, எல்லாமே சுடுகாடு மாதிரி தொடச்சிரும், இந்த வீட்டுல இருக்காதீங்க. அந்த கருமாதி முடிஞ்ச அடுத்த நாள் எல்லாமே இங்க வந்துட்டாங்க. அங்க இருந்தப்ப சித்திக்கு ரொம்ப மெடிக்கல் நியூஸ் வந்துகிட்டே இருந்துச்சு. தைராய்டு கட்டி ஸ்டா இருந்திருந்திருக்கு தெரியல. அதுக்கப்புறம் ஃபுல்லா அது ரொம்ப சீரியஸா போச்சு. அதுக்கப்புறம் அந்த இடத்த மாத்திட்டு வந்து பாட்டி வீட்டுல இருந்தாங்க. பாட்டி வீட்டுக்கு வந்துமே சித்தப்பா ஃபாலோ பண்ணிட்டே இருந்து இன்னமும் அந்த டிஸ்டர்பன்ஸ் இருந்துட்டே இருக்கு. ஆனா இப்போ வந்துட்டு சித்தப்பா அவங்கள பாதுகாக்க தான் பாக்குறாங்க. அவருக்கு அவருக்கு பிடிச்சிருந்துச்சு இல்லையா, அந்த அந்த நெகட்டிவ் எனர்ஜி வந்து இன்னும் அந்த இடத்த விட்டு போகல. அந்த இடமே அப்படியே போயிடுச்சு கைஸ். அந்த வீடு இன்னமும் இருக்கு. நான் அந்த ஊருக்கு போனேன்னா உங்களுக்கு அந்த இடத்த காட்டுறேன். எனக்கே நான் அதுக்கப்புறம் அந்த பார்த்தேன், அதுக்கப்புறம் நான் அந்த இடத்துல இல்லவே இல்லை. மறுநாள் நானே என் தங்கச்சிலாம் இங்கே கிளம்பி வந்துட்டேன், எங்கள் ஊருக்கு வந்துட்டோம். இங்கே வந்த பிறகுதான் அப்பாவுக்கெல்லாம் இந்த மாதிரி நடந்துருக்கு தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் எங்களுக்கு எல்லாருக்குமே அதை போய் சரி பண்ணிட்டோம் கைஸ். எங்களை ஒன்றும் டிஸ்டர்பன்ஸ் பண்ணலை. ஆஹ் ஆனா அப்பாவுக்குலாம் ரொம்ப ஒரு மாதிரி தூக்கு போடுற அந்த மாதிரி மைண்டு ஃபுல்லா சேஞ்ச் ஆயிருச்சு. எதனால இப்படி ஆனிச்சுனே தெரியல கைஸ். ஆஹ் ஒருவேளை அன்னைக்கு சரக்கு சாப்பிடாம இருந்திருந்தா சித்தப்பாக்கு இந்த ஒரு இன்சிடென்ட் நடக்காம இருந்திருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த ஒரு வெள்ளிக்கிழமை அந்த காளி கோயில ஸ்டே பண்ணியிருந்தான்னா அந்த இன்சிடென்ட் நடக்காம இருந்திருக்கலாம். ஒரு நாள் மிஸ் ஆனதுனால இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிட்டு இப்போ ஃபுல்லா அவங்க ஃபேமிலி ஃபுல்லா டோட்டலா சேஞ்ச் ஆயிடுச்சு காய்ஸ். ஒரு அப்பா இல்லாததுனால தம்பி ஃபுல்லா சரக்கு போயிட்டான். ஆஹ் சித்தி ஒரு ஆள் வேலை பார்க்கறது, தம்பி ச காசு வாங்கிட்டு சரக்கு சாப்பிட்றது, இதே மாதிரி ஃபுல்லா அவங்க ஃபேமிலியே வேஸ்ட் ஆயிடுச்சு காய்ஸ். இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது சரக்கு சாப்பிட்றவங்க இந்த மாதிரி இருந்தீங்கன்னா கொஞ்சம் யோசிங்க, அவங்க ஃபேமிலியை பத்தி யோசிங்க. இதனால பின்னாடி எவ்வளோ ஒரு பிரச்சனை வரும், நம்ம எடுக்க ஒரு டிசிஷன் எவ்வளோ முக்கியமானது யோசிச்சு யோசிச்சிடுங்க. ஓகே காய்ஸ், இன்னொரு வீடியோவில் நாளைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க லைஃப்ல இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு மெசேஜ் பண்ணுங்க. Okay, bye guys.